ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஃபஸ்ட் நைட்டுக்குள்ள பாலோட வந்துட்டு பாலை கொடுத்த கையோட ஆகாசுக்கு பலார் நாராக கொடுத்துட்றாங்க. அவர் பதறி போயிடுறாரு. இந்த அதிர்ச்சியை அடி எதிர்பார்க்கவே இல்லை. என்னன்னு இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணிட்டேன், நீங்கள் பண்ணதுனால என் வாழ்க்கை போச்சுக்கிறாங்க. ஏங்க நான் உங்கள் பக்கத்தில் தானே இருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நான் என்ன சொல்லி புரிய வைக்கிறது அப்படி இப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த ஜோசியர் சொல்லிட்டார் இல்லையா, அதை நினச்சி கவலைப்படுறாங்க. இப்போ இவர் நம்ம கூட ஒன்று சேர்ந்தா இவர் உயிருக்கு ஆபத்துன்ட்டாங்களே, நான் என்ன பண்ணுறது, எப்படியோ உயிரோடு இருந்தால் பார்த்து ரசிக்க வேண்டியது அவ்வளோதாங்கிற மாதிரி இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல வேளை இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சுட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க சுந்தரி. மறுநாள் பார்த்தீங்கன்னா அபி வேலைக்கு வர்றாங்க பொட்டி கடைக்கு. பொட்டி கடைக்கு வந்த கையோட அணுவை பார்த்து வேகமாக வர்றாங்க. ஆனால் பார்த்துட்டு பார்க்காம போயிடுறாங்க. என்ன அனு இப்படி போகிறாளே அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் இப்படி போகிறா அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு இப்படி உட்காந்துருக்காங்க. பார்த்தா இங்கே ராகவ் வர்றாங்க. அக்கா அப்படின்னு வேகமாக திரும்புகிறாங்க. பார்த்தா ராகவ், என்ன உன் அக்காவை எதிர்பார்த்தியா? இல்லை அப்படிங்கிறாங்க. என்னன்னு தெரியல, என்கிட்டயுமே பேசலை உங்கள் அக்கா, ஏன் இப்படி அனு பண்ணுறான்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. அதான் புரியலை, உங்கள் சித்தி சொன்னதுனால அப்படி இருக்காளா, ஒன்றும் புரியலையே, அதுக்காண்டி என்கிட்ட பார்க்காட்டியும் பரவாயில்ல பேசாட்டியும் பரவாயில்ல, ஒரு லைட்டாக சிரிச்சிட்டாவது போனால, நாங்கள் என்ன பண்ணோம் அவளை அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு அழு அபி சொல்கிறாங்க அழுதுகிட்டே. ராகவ் வந்துட்டு எல்லாம் சரியாக போகும் அபி, கவலைப்படாதீங்க, எல்லாம் மாறுவாங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் அக்கா மாறுவா அதெல்லாம் தெரியும், ஆனாலும் கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு அழுகுறாங்க. கவலைப்படாமல் போங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து ராகவ் போய் அணுக்கிட்ட பேச போகிறாங்க. அனு உங்ககிட்ட ஒன்று பேசணும் அப்படிங்கல, எனக்கு வேலை கிடக்கு அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு போக போகிறாங்க. நில்லுங்க அனு அப்படிங்கிறாங்க. என்ன உங்ககிட்ட பேசணும், ஏன் வருத்தப்படுறீங்க, ஏன் கோவப்படுறீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, என் தலையெழுத்தை நினச்சி நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. என்ன நல்லா இருப்பீங்க, எல்லாம் உங்கள் சித்தி தான் ஜோசியக்காரரை பார்த்து பேசிக்கிட்டாங்களே, நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாலே இங்கே அவர் உயிருக்கு ஆபத்தான், என்ன பண்ணுறதுன்னு புரியலையேன்னு அப்படி தனக்கு தானே பேசிக்கிறாங்க, வெளியவும் சொல்ல முடியலையே அப்படின்னுட்டு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க அனு, நீங்கள் நல்லா இருப்பீங்க, என் தம்பி நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா வாழ்வீங்க, எங்கே ஒன்று வாழ்ந்தோம் நான் விளங்குன மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி மனசில் பேசிக்கிறாங்க. நீங்கள் தயவு செஞ்சு போங்க, நான் யார் முகத்துல பிடி முழிக்க பிடிக்கலை, எனக்கு விரும்ப பிடிக்கலை, என்னை விட்டுருங்க அப்படின்னு அப்படியே அழுகுறாங்க. ஏன் அனு இப்படி பண்ணுறீங்க, உங்கள் அம்மா அப்பாவோட தங்கச்சியோட பேச முடியலன்னு தானே, கண்டிப்பாக நீங்கள் பேசி எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் அனு ஆகாசை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினச்சிங்களா, இது ஜென்மத்தில் நடக்காதுன்னு நினச்சிங்க, ஆனால் நீங்கள் லவ் பண்ணலையா, கல்யாணம் பண்ணிக்கலையா, இந்த ஒரே வீட்டில் வந்து இருக்கலையா, அதே மாதிரி நாளைக்கு ஒன்று கூடி சந்தோஷமாக வாழ்கிற காலமும் பாரும், அதுக்கு நானாச்சு அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. நீங்கள் சொல்கிறது நடந்தால் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி உழுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வராங்க. என்னப்பா அனு என்ன சொல்கிறா, ஏன் ஒரு மாதிரியா போகிறா, நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்கன்னு வந்து கேட்குறாங்க. இல்லை அவங்க வருத்தத்தில் இருக்காங்க போல இருக்கு பாட்டி. அக்காவும் வர்றாங்க. அஞ்சலி அக்கா எப்படியாவது போய் சமாதானப்படுத்தி அணுவை பக்கத்தில் இருந்து பார்த்துக்கோங்க, ஏன்னா அவங்க தங்கச்சியோடையும் பேசக்கூடாதுன்னு சித்தி ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டாங்க. அதனால அபி கூடவும் பேச மாட்டேங்கிறாங்க. அபி அங்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கா, பாவம் பேச முடியலையேன்ட்டு அணு அங்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் அக்கா எப்படியாவது சமாதானப்படுத்தி அவங்க மனசை நோகடிக்காமல் சந்தோஷப்படுத்தணும். சரிடா தம்பி, எனக்கு தெரியாதா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா ஏம்மா அப்படி கவலைப்படுற, நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா அனு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. சாரி அபி, நான் உன்னை வந்து வேணுக்குலாம் நான் பண்ணலை, என் உயிர் உலகமே நீங்கள் தான், உங்களோட பேசாமல் இருக்கேன்னா அதுக்கு காரணம் இருக்குது, எல்லாமே ஒரு இது இல்லாமல் நடக்காது. இங்கே தான் ஆகாஷ் அம்மா தான் பயங்கரமாக கொடூரக்காரமாக பண்ணிகிட்ருக்காங்க, அவங்கள முதல்ல திருத்தி வழிக்கு கொண்டு வர்றேன், அதுக்கப்புறம் தான் வைராக்கியம் நான் எடுத்திருக்கேன், எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு தான் நான் உங்கள் கூட பேசணும்னு இருக்கேன், நீ என்னை மன்னிச்சிரு அபி அப்படின்னு தனக்கு தானே புலம்பிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.